ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வெண்டர்பேட்டையில் அமைந்துள்ள சர்வதேச இந்திய கிறிஸ்து திருச்சபை ஆலயத்தில் பிரதம பேராயர் ஐசக் ஐயா தலைமையில் புனித வெள்ளி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. பிரார்த்தனையில் பிரேமா ஐசக், ஜேக்கப் ஜெகஜீவன், சத்யன், ஸ்ரீதர் உட்பட ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டார்கள்.
நாம் பாடிய பாடல், இங்கே சுட்டு போகின்ற பாடல் மூன்றாவது.
அவர் கட்டளையிடுகிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அந்த கள்ளர்களிலேயே இரண்டு பேர் அங்கே காணப்படுகிறார். அங்கே என்ன சொல்றது, குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல லூக்காவின் ஒரு கிரேக்க பார்த்தோம்னா இந்த கள்ளர்கள் என்பதை லேசாஸ் காணப்படுகிறது. அப்படியாக அந்த கொள்ளைக்காரன், அந்த கலகக்காரன் என்று இருவரை ஆண்டவருடைய
நாம் பாடிய பாடல், இங்கே சுட்டு போகின்ற பாடல் மூன்றாவது.
வந்து சித்திரவதைக்கு வாரடிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தாங்க. பலவிதமான பழிகளை என் மேல சொன்னாங்க. என்னை அடித்து துன்புறுத்தி இழுத்து கொண்டு போய் கொல்கொதா மலையின் மேல என்னை அந்த சிலுவையில அடிச்சு அந்த கள்ளர் மத்தியில ஒரு கல்லனை போல என்னை நிறுத்திட்டாங்க. இவங்களுக்கு என்ன தெரியலையே ஆண்டவரே, யார் அடிச்சோம், யார் அவமானப்படுத்தணும், யாரை வந்து ரத்தம் சிந்த அடிச்சோம், துன்புறுத்தணும், யார் சாகடிக்கணும் என்பதை தெரியாத இவங்க செஞ்சிட்டு இருக்காங்களே. அப்போ இந்த மனிதர்கள் சுயநலத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர பிறர் நலத்திற்காகவும் பொது நலத்திற்காகவும் அவர்கள் வாழல. இந்த உலகத்திற்கு மனு மைந்தராக வந்த இறைவனையே அடிச்சிட்டு இருக்காங்க, கடவுளையே அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையே. அப்போ மனிதனுடைய எண்ணம் என்ன தெரியுமா? ஜீரோ. வாழ்க்கையில மட்டும்தான் எல்லாருமே ஹீரோவா சுத்திட்டு இருப்பாங்க. ஆனா உண்மையான வாழ்க்கைன்னு பார்த்தா அவர் உள்ள முழுவதும் ஜீரோவா தான் இருக்கும். காரணம் என்ன? சுயநலம். தான் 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 தான், தனக்கு தனக்கு தனக்கு, நான் வாழ்ந்தா போதும், எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு ஒரு பெரிய மதிப்பு, நான் யார் தெரியுமா, என்னுடைய லைஃப் என்னன்னு தெரியுமா, இப்படி தன் புகழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு இறைவனை அழிக்கிறோம், இறைவனையே கொள்ளுகிறோம், இறைவனையே நாம் அவமானப்படுத்துகிறோம் என்று தெரியாமல் இருப்பதை ஆண்டவர் யோசித்து தான், பிதாவே இவங்களை தண்டிச்சிடாதீங்க, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதா இருக்காங்களே என்று மரண தருவாயில் இருந்து ஆண்டவர் மன்னிப்பு கேட்கிறார். இரண்டாவது, அவர் ரட்சிப்பை கொடுக்கிறார்.
எப்பவுமே ஆண்டவர் வந்து இந்த மன்னிப்பையும் ரட்சிப்பையும் அன்பை செலுத்துவதற்கு தான் ஆண்டவர் பூமியில வந்தார். இந்த மூன்று வசனங்கள்ல குறிப்பிடுது என்ன? மன்னிக்கிற கடவுள், ரட்சிக்கிற கடவுள், அன்பு செலுத்துகிற கடவுள். அவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதற்கு அவர் இந்த உலகத்திலே வந்தார். நம் பாவங்களை மன்னித்து நம்மை ரட்சிப்பதற்காகவே இந்த உலகத்தில அவர் வந்தார். ரட்சிக்கிற தேவன் நம் மீது அன்பு செலுத்தபடியால் தான் மனித அவதாரம் எடுத்து மனித குலத்தில் வந்தார். பட்ட ஒரு மரம். இந்த சிலுவை மரத்துல வந்து கடைசியா நம்ம நம் தூக்கு தண்டனை உண்டு. பாகிஸ்தான்ல தூக்கு தண்டனை உண்டு. அதிகப்படியான தவறு செய்துவிட்டால், தேச துரோகம் செய்துவிட்டால் அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பார்கள். நீதிமன்றங்களிலே, ஒரு சில நீதிமன்றங்களிலே அந்த தண்டனைகளை கொடுக்கிறார்.
என்று அவர் கேட்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் பிதாவை நோக்கி.